சூரசேன ராஜன் அவர் ஈன்ற புதல்வியாரோ சூரசேன மகாராஜா பெற்றெடுத்த என் தாயான குந்தமா தேவியானது குருட்சேத்திர பூமியிலே அனாதை பிணம் போல் நான் விழுந்திருப்பதைக் கண்டு அந்த சூரசேன ராஜன் அவர் புதல்வியாரோ சொகுசாக என இன்ற என் தாய் குந்தா தேவி.
சொகுசுடானே என இந்த உந்தாதேவி.
என் தாயான குந்தமா தேவியானது குருட்சேத்திர பூமியிலே நான் மாண்ட செய்தியை கேட்டு அவள் ஓடி வந்து என்ன விழுந்து, முந்தி பிறந்தவனே கர்ணா, முளைப்பால் அருந்தாதவனே கர்ணா, உன்னை ஆத்திலே போட்ட பாவி வந்தேன் பாரடா கர்ணா, என் ராஜா மகனே கர்ணா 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 வென்று அவள் ஓடி வந்து என் மேல் விழுந்து அவன் மாறாடித்து அழுவாள்.
கேட்டு
அப்போ மதிகுல தரசர் வருவார் கண்ணே. பொன்மாலா, நான் மாலை போடுவது உண்மை, நீ தாலி அறுக்க போவது உண்மை.
சுவாமி, ஐயா,
நான் மாண்ட பிறகு நீ அஸ்தினாபுரம் மட்டும் போகாதே, உன்னை ஏன் என்று கேட்க அங்க நாதி இருக்காது.
நான் அஸ்தினாபுரம் போகாமல் வேறு எங்க போவது சுவாமி?
என் தம்பிமார்கள் பாண்டவர்கள் நல்லவர்கள், அவர்களிடத்திலே சென்று உன் காலத்தை கழித்து விடு. வேற என்ன நான் உனக்கு ஆறுதல் சொல்ல போகிறேன்?
நாதா, போக வேண்டாம் சாமி,
வேறொன்றுமில்லை. பொன்மாலா, அழாதே, இருதயத்தை திடப்படுத்திக் கொள்.
நீங்க போகாதீங்க.
போய் வர நாடி மானே, இருநி தேனே, போய் வர நாடி மானே. பொன்மாலா, போ செய்து நான் மாடிந்தால் போகாதே ஆத்தி நகர். போ செய்து நான் மாடிந்தால் போகாதே ஆத்தி நகர்.
போகாதே
சீர் செய்யும் பாண்டவாரை
பாண்டவரை
உனக்கு சீர் செய்யும் பாண்டவரோடு சேர்ந்து காலாக.
இந்த பாவிக்கு ஆதரவு சொல்லாமல் போய்விட்டீரே சுவாமி. இந்த பாவிக்கு ஒரு ஆதரவு சொல்லாமலே கை சோற விட்டு போய்விட்டீரே ராஜா. இந்த பாவிக்கு மனதார ஒரு ஆதரவு சொல்லாத என்னை விட்டுட்டு போயிட்டே ராஜா. இந்த பாவிக்கு ஆதரவு சொல்லாம போயிட்டே ராஜா. இந்த தண்டாளிக்கு யார் ஆதரவு சொல்ல போறாங்க? இந்த பாவிக்கு யார் ஆதரவு கொடுக்க போறாங்க? என்னைய பிள்ளைய நடாத்துல விட்டுட்டு போயிட்டியா ராஜா. நீ மாண்ட பிறகு இந்த உலகத்துல நான் எப்படி வாழ போறேங்க? நான் எப்படி வாழ போறேங்க? நான் எப்படி வாழ போறேங்க? குங்குமத்தை அழிக்கவா, கூந்தல் மலர் கலைக்கவா, மஞ்சளை நான் மறக்கவா, எல் மாங்கல்யத்தை கழுத்தவா? ராஜா, நீங்க மாண்ட உடனே எனக்கு என்னங்க பொண்ணு இருக்குது? ராஜா, நீங்க மாண்ட பிறகு நான் எத்தனை சொத்துக்களை இழக்கணும் ராஜா, நான் எத்தனை பேரை இழந்திருக்கணும் ராஜா. பெற்றவர்கள் விட கூட பிறந்தவர்களை விட புருஷனுக்கு நிகர் ஆகுமா ராஜா? மனைவிக்கு நிகர் ஆகுமா ராஜா? குங்குமத்தை அழிக்கவா, கூந்தல் மலர் கலைக்கவா, மஞ்சளை நான் மறக்கவா, எல் மாங்கல்யத்தை கழுட்டவா? ஐயோ ராஜா, என்னை விட்டு போயிட்டியா? என் பிள்ளை எப்படி காப்பாத்த போற? கொண்டவரை என்னாலும் குற்றங்குறை சொல்லாதீ. கொண்டவரை என்னாலும் குற்றங்குறை சொல்லாதீ. அந்த வீடு தேடி சென்று, அந்த வீடு தேடி சென்று நீங்கள் அரட்டை அடிக்காதீர். குங்குமத்தை அழிக்கவா, கூந்தல் மலர் கலைக்கவா, மஞ்சளை நான் மறக்கவா, எல் மாங்கல்யத்தை கழுட்டவா? ராஜா, நீங்க மாண்ட பிறகு ராஜா நான் குங்குமத்தை அழித்து என் மஞ்சளை மறந்து என் மாங்கல்யத்தை கழிட்டு என் புட்பத்தை இழந்து நான் ஒரு அபய சொல்லாக இருக்கணுமா? ஒரு அபய சொல்லாக நான் வாழணுமா ராஜா? நான் அபய சொல்ல நான் வாழணுமா ராஜா? நீ என் பக்கத்துல இருக்கும்போது அருமை பெருமை தெரியாத போச்சே ராஜா. கடை கஞ்சி ஆனாலும் குடிய குடிக்கணுமே. கடை கஞ்சி ஆனாலும் குடிய குடிக்கணுமே. காலநிலை தான் அறிந்து, காலநிலை தான் அறிந்து நாம் கண்ணியமா வாழணுமே. கணவனும் மனைவியும் கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்று சொல்வார்கள். கணவனே கண் கண்ட தெய்வம் என்று கருதி வாழ்பவள் தான் பெண் என்று சொல்வார்கள். அப்பேற்பட்ட பெண் வாழ்ந்த நாடு நம் நாடு.
கற்புக்கரசி கண்ணகி, கற்புக்கரசி நலாங்கனி, கற்புக்கரசி சந்திரமதி, இப்பேற்பட்ட பெரியோர்களா வாழ்ந்த நாடு நம் நாடு. நம் நாட்டில் நம்ம பக்கத்தில் புருஷன் இருந்தால் வருவரு கூட மங்களகரமாக ஒரு பெண்ணானவள் வரா என்று சொல்வார். நம் மாங்கல்யத்தை இழந்து புஷ்பத்தை இழந்து நான் வாழ்ந்தா என்னை பார்த்து ஒதுங்கி நிற்பார்களே. நான் பிறந்த வீடு குபேரோ, புகுந்த வீடு குசேலோ. நாம் பிறந்த வீடானது குபேரன் வீட்டில் பிறந்தாலும் புகுந்த வீடானது குசேலன் வீட்டில் சென்று வாழ்ந்தாலும் நம்ம குபேரன் வாழ்க்கை தான் வாழணுமா? நான் பிறந்த இடம் பெரிய பணக்கார இடம், புகுந்த இடம் பிச்சைக்கார இடமா போயிடுது அப்படின்னு ஒரு பெண் அவ நினைக்கக்கூடாது. பெண் ஒளிக்கு சமானம், பெண்ணானவள் ஒரு பூக்கு சமானம். இந்த உலகத்திலேயே பெண் தெய்வம் பெரிய தெய்வம் என்று சொல்வார்கள். நம்மளை பெற்றவளும் ஒரு பெண் தான், நம்மளை தாங்கக்கூடியவளும் ஒரு பெண் தான், நம்மளுக்கு அன்னம் கொடுக்கக்கூடியவளும் ஒரு பெண் தான், நமக்கு லட்சுமிகரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பெண் தான், நம் நாவில் குடியிருக்க வேண்டிய ஒரு பெண் தான். இத்தனை பெண் தெய்வங்கள் இந்த உலகத்தில் வாழும். அப்பேற்பட்ட பெண் தெய்வத்துக்கு பூமாதேவி போல் பொறுமை இருக்க வேண்டும். நான் பிறந்த வீடு குபேரோ, புகுந்த வீடு குசேலோ, எந்த தலை வீதி என்று நீங்கள் எந்த தலை வீதி என்று ஏளனம் செய்யாதீர். ஒரு பெண்ணை பார்த்தால் அவள் தலையில் போட்ட விதி இதுதான் என்று மற்றொரு பெண்கள் ஏளிதம் செய்வார்கள். அந்த ஏளிதம் பொன்னுருவி வாழ்ந்த நாளெல்லாம் வீணால் ஆக்கிவிட்டார் என்று கணவனோடு கூடி வாழாமல் அவள் வாழ்க்கையை கெட்டு போய்விட்டது என்று எந்த தலை வீதி என்று நீங்கள் ஏளனம் செய்யாதீர். குங்குமத்தை அழிக்கவா, கூந்தல் மலர் கலைக்கவா, மஞ்சளை நான் மறக்கவா, எல் மாங்கல்யத்தை கெடுக்கவா.